ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Joy வரைக்கும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
இது வரைக்கும் சேனல்.
பெல் சிம்பல் கொடுத்துக்குங்க, லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அரை கிலோ புள்ளி திருக்க வாங்கி வச்சுருக்கிறேன். திருக்க மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். நீங்கள் வந்து திருக்க மீன் வாங்கும்போது ஒரு விஷயம் நீங்கள் நல்லா கவனிக்கணும். இந்த புள்ளி திருக்கை தான் வாங்கணும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் வந்து நல்லா மருந்துக்கெல்லாம் இந்த குழந்தை பிறந்தவங்களுக்கெலாம் கொடுப்பாங்க. அது மாதிரி புள்ளி திருக்கையாக பார்த்து வாங்கிக்கிங்க. அரை கிலோ வாங்கியிருக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இதை மஞ்சள் தூள், உப்பு, அரிசி கழுவின தண்ணி இதெல்லாம் சேர்த்து அலசி வச்சுருக்கிறேன். இதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி வந்து ஊற போட்டு வச்சுருக்கிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த திருக்க மீனுக்கு அரைக்கிறதுக்கான ஜாமான்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு 5-6 பல் பூண்டு. நம்ம தாளிக்கிறதுக்கும் பூண்டு போடுவோம். இந்த புளி தண்ணி சேர்த்துக்கலாம் அரைக்கிறதுக்கு. இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்து குழம்பு நம்ம கூட்டிக்கலாம். புளி நல்லா கரைச்சிட்டு புளி கரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பு கூட்டிக்கலாம். 2.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி குட்டி குட்டியாக வெட்டி போட்டுக்கலாம். இந்த மூக்கு வந்து போடக்கூடாது. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதை நம்ம கை வச்சு நல்லா கரைச்சிக்குவோம். இந்த தக்காளி பழத்தெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நம்ம அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம்.
மிக்சி ஜார் கழுவி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு போதுமான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. குவான்டிட்டி எவ்வளோ வேணுங்கிறத பார்த்துக்குங்க. உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இப்போ நம்ம குழம்பு வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு என்னென்னங்கிறது பார்த்துடலாம். வெந்தயம், அடுத்து கொஞ்சமாக கருவடகம், அதுக்கப்புறம் ஒரு இடி உரல் எடுத்துக்கோங்க. இடி உரலில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலையை நம்ம வந்து உருவி சேர்க்கக்கூடாது, அப்படியே வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். 5-6 மிளகு சேர்த்துக்குவோம். ஏற்கனவே நம்ம மிளகு அரைச்சிருக்கோம், சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, தாளிக்கிறதுக்கு வாசனையாக இருக்கும். 15-20 பூண்டு பல் சேர்த்துக்குங்க. இதுதான் வந்து ருசி கொடுக்குறதே. இதை எல்லாத்தையும் இப்போ நம்ம நல்லா இடிச்சிடலாம். சும்மா 1-2 தான் இடிக்கணும். இதையும் நம்ம இதில் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம் ரெடி பண்ணிக்கலாம். தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நான் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் காஞ்சதும் நம்ம தாளிப்புக்கு வச்சுருந்த மிளகு, கருவடகம், வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அடுத்து நிறைய சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்க்குறேன். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம குழம்பு கூட்டி வச்சுருந்ததை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுங்கிறதுக்கு பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்குங்க. காரமும் அப்படி தான். உப்பு பார்த்துக்குங்க. இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள்.
2 கல் உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். கொதித்து எண்ணெய் கக்கினதுக்கப்புறம் நம்ம மீன் சேர்க்கணும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம மீனை சேர்த்துடலாம். தண்ணி இல்லாமல் சேர்க்கணும். நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். நல்லா வாசனையாக இருக்குது. குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இப்போ கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். சூப்பரான திருக்கை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.